W W ரெஸ்லர் ஆனால் ரொம்பவே வேகமாக பிரபலமாகலாம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் W W வந்த எல்லா ரெஸ்லர்ஸுமே பிரபலமானாங்களா அப்படின்னா அது கண்டிப்பாக கிடையாது. இன்னும் பார்த்தோன்னா ஒரு சில ரெஸ்லர்ஸை பெரிய ஆளாக காமிக்கிறதுக்காக W W E முட்டி மோதி பல விதமான முடிவுகளை எடுத்து பார்த்தோம். அவங்களால கடைசி வரைக்கும் அந்த ஒரு ரெஸ்லரை பெரிய ஒரு ரெஸ்லராக கொண்டு வரவே முடியலை. இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் W W E முயற்சி பண்ணியும் பிரபலமாக்க முடியாத W W பத்து பழைய ரெஸ்லர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். W W E ஆரம்பத்தில் இருந்தே ஜாக் ஸ்வாகரை பெரிய ஒரு ரெஸ்லராக காமிக்க முயற்சி பண்ணினது W W தொடர்ச்சியாக பார்த்த எல்லா ஃபேன்ஸுக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஜாக் ஸ்வாகர் முதல்ல W W இ E C W பிராண்டில் தான் அறிமுகப்படுத்தப்பட்டார். அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு சில வாரங்கள்லயே W W E இவரை இசிடபிள்யூட வேர்ல்டு சாம்பியனாவே மாத்திட்டாங்க. அதுவும் அந்த டைம்ல பிரபலமான மேட் ஹார்டியை தோக்கடிச்சு இவர் இசிடபிள்யூ சாம்பியனா மாறினாரு. ரெஸ்லிங்கை பத்தின நுணுக்கங்களை கத்துக்கிறதுக்கான எந்த ஒரு சான்ஸும் இல்லாம ரொம்பவே வேகமா ரெண்டாயிரத்தி பத்துல ரெசல்மேனியா இருபத்தி ஆறுல ஜாக் ஸ்வாகர் மணி இந்த பேங்கையும் வின் பண்றாரு. மணி இந்த பேங்கை வின் பண்ணி ஒரு சில மாதங்கள்ல அப்போதைய டபிள்யூ டபிள்யூட வேர்ல்டு சாம்பியனான கிறிஸ் ஜெரிகோ மேல கேஷ் இன் பண்ணி ஜாக் ஸ்வாகர் வேர்ல்டு ஹெவி சாம்பியனாவும் மாறிடுறாரு. இது எல்லாமே கரெக்டா இருந்தாலும் பிரச்சனை என்ன அப்படின்னா இவருக்கு ரசிகர்கள் மத்தியில இருந்து எந்த ஒரு ரியாக்ஷனும் கிடைக்கல அப்படிங்கிறது தான். டபிள்யூ டபிள்யூல வேர்ல்டு சாம்பியன் அப்படின்னா அந்த ஒரு ரெஸ்லர் ரொம்பவே பிரபலமா இருப்பாங்க, ரசிகர்களும் பயங்கரமா அவங்களுக்கு சியர் பண்ணுவாங்க, இல்லைன்னா அட்லீஸ்ட் ஏதாச்சும் ஒரு ரியாக்ஷனாச்சும் கொடுப்பாங்க. ஆனா ஜாக் ஸ்வாகருக்கு இந்த மாதிரி எந்த ஒரு ரியாக்ஷனுமே கிடைக்கல. இதை பார்த்த W W E கொஞ்ச நாட்கள்ல அந்த பெல்ட் அவர்கிட்ட இருந்து எடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா தொடர்ச்சியா இவர் டபிள்யூ டபிள்யூல ஒரு நார்மலான ரெஸ்லரா தான் இருந்துட்டு இருந்தாரு. இதுக்கு அப்புறமா ரெசல்மேனியா இருபத்தி ஒன்பதுல ஆல்பர்டோ டெல்ரியோக்கு அகைன்ஸ்டா இவர் வேர்ல்டு சாம்பியன்ஷிப்காக ரெசல்மேனியாலேயே போய் ரெசில் பண்ணாரு. ஆனா இந்த மேட்சுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெஸ்பான்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மியா இருந்துச்சு. அந்த ரெசல்மேனியாவோட மேட்ச் கார்ட்லயே ரொம்ப வீக்கான ஒரு மேட்சாவும் இது மாறி போயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருஷத்துல ஜாக் ஸ்வாகர் பேபி ஃபேஸா ஒரு ஹீரோ கேரக்டர்ல வந்தாரு. ஒரு சில வாரங்களுக்கு ஃபேன்ஸ் மத்தியில இருந்து கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் கிடைச்சிது. அதுக்கப்புறமா அதுவும் போனதுனால இவர் டபிள்யூ டபிள்யூல இருந்து ரிலீஸ் பண்ணி வெளியே அனுப்பப்பட்டாரு. அடுத்த ரெஸ்லரை பாக்குறதுக்கு முன்னால நண்பா குயிக்கா ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டை பத்தி பாத்துடலாம். நார்மலான சேவிங் பிளேடை வச்சு சேவ் பண்ணும்போது ஈஸியா வெட்டு காயங்களும் சேவ் பண்ணின இடத்துல அதுக்கப்புறமா எரிச்சலும் ஏற்படும். இந்த ப்ராப்ளமை சால்வ் பண்றதுக்காக இப்போ லேட்டஸ்டா வந்திருக்கிறது தான் இந்த போர்ட்டபிள் எலக்ட்ரிக் சேவிங் மிஷின். இதுல இருக்கிற three sets of six blades மோட்டாரை வச்சு எந்த காயமும் எந்த எரிச்சலும் இல்லாம தாடியை நீட்டா சேவ் பண்ணிக்க முடியும். இந்த எலக்ட்ரிக் சேவிங் மிஷினை ரொம்பவே ஈஸியா எங்க வேணாலும் எடுத்துட்டும் போக முடியும். இதுல ஃபோர் ஹண்ட்ரட் மில்லி அம்பேர் கொண்ட பவர்ஃபுல்லான பாலிமர் பேட்டரி கொடுத்திருக்காங்க. சி டைப் சார்ஜிங் கேபிளை யூஸ் பண்ணி இதை ஒன் டைம் சார்ஜ் பண்ணுனா ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸுக்கு தொடர்ந்து ஸ்டாப் ஆகாம இதை நம்மளால யூஸ் பண்ணிக்க முடியும். சார்ஜிங் கேபிளும் கிளீனிங் பிரஷும் கூடவே கொடுத்துருவாங்க. எல்லாத்த விட முக்கியமா இதுல P X seven water proof rating கொடுத்திருக்காங்க. இதை அப்படியே தூக்கி தண்ணிக்குள்ள போட்டு நீட்டா வாஷ் பண்ணி எடுத்துக்கவும் முடியும். இந்த ப்ராடக்டோட original price triple nine rupees. ஆனா நம்ம wrestling சேனலோட லிங்க் மூலமா போய் பர்ச்சேஸ் பண்ணுனீங்கன்னா இதை உங்களால ஆஃபர்ல ஃபைவ் நைன்டி நைன் ருபீஸ்க்கு வாங்கிக்க முடியும். இந்த வெப்சைட்ல கேஷ் ஆன் டெலிவரி மட்டும்தான் அவைலபிளா இருக்கும். ஸோ ஆர்டரை போட்டுட்டு ப்ராடக்ட் கையில கிடைச்ச அப்புறமா நீங்க பே பண்ணுனா போதும். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட். ஸோ மறக்காம ப்ராடக்ட்டை செக் பண்ணி பாருங்க. இப்போ வாங்க வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். ரெண்டாயிரத்தி பத்துல டபிள்யூ டபிள்யூ பார்த்த எல்லாருக்கும் நெக்ஸஸ் அப்படிங்கிற ஒரு டீமை கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். டபிள்யூ டபிள்யூ ஃபேன்ஸான எங்களுக்கு நெக்ஸஸை தெரியாதாடா அப்படின்னு தான் கண்டிப்பா எல்லாருமே கேட்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு பிரபலமான டீம் தான் நெக்ஸஸ். நெக்ஸஸ் டீம்ல நெக்ஸஸ் டீமோட லீடரான வேட் பேரட்டுக்கு அப்புறமா அந்த டீமோட இன்னும் சொல்ல போனா ஒரு அசிஸ்டன்ட் கேப்டன் மாதிரி இருந்தவர் தான் டேவிட் ஓட்டுங்க அப்படிங்கிற இந்த ஒரு ரெஸ்லர். இவர் டபிள்யூ டபிள்யூக்கு வரதுக்கு முன்னாடியே ஜெனிஃபர் ஹட்சன் அப்படிங்கிற ரொம்பவே ஃபேமஸான ஒரு பாடகியை திருமணம் பண்ணதுனால இவர் ஆல்ரெடி ரொம்பவே தெரிஞ்ச ஒரு பிரபலமான முகமாகவும் இருந்திருக்காரு. ஆனா டபிள்யூ டபிள்யூக்கு வந்ததுக்கு அப்புறமா டேவிட் ஓட்டுங்காவுக்கு மக்கள் மத்தியில இருந்து, அதாவது ரசிகர்கள் மத்தியில இருந்து பெரிய அளவுக்கு எந்த ரியாக்ஷனும் கிடைக்கல. டபிள்யூ டபிள்யூல சக்சஸ் ஆகணும் அப்படின்னா ரசிகர்கள் கொடுக்கிற ரியாக்ஷன் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். என்னதான் இப்படி இருந்தாலும் டபிள்யூ டபிள்யூ இவரை பெரிய ஆள் ஆக்குறதுக்காக ரொம்பவே முயற்சி பண்ணினாங்க. முக்கியமா இவர் ஒரு தடவை ஜான்சினா கூட ஒன்னா இணைஞ்சு டேக் டீம் சாம்பியனா கூட மாறி இருப்பாரு. அதுக்கு அப்புறமா எதுவும் ஒர்க் அவுட் ஆகாததுனால டேவிட் ஓட்டுங்கா டபிள்யூ டபிள்யூட கமெண்ட்ரி டீம் மெம்பராகவும் அதுக்கப்புறமா அத்தாரிட்டி டீம்ல ஒரு லாயராகவும் கூட கொஞ்ச நாள் டபிள்யூ டபிள்யூல வந்துட்டு இருந்தாரு. எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாததுனால இவரும் அதுல இருந்து கொஞ்ச நாட்கள்ல டபிள்யூ டபிள்யூல இருந்து வெளியே அனுப்பப்பட்டாரு. நாம பார்த்த நெக்ஸஸ் டீமோட இன்னொரு முக்கியமான அபிஷியல் மெம்பர் தான் மேசன் ரயன் அப்படிங்கிற இந்த ஒரு ரெஸ்லர். இவர் பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு பட்டிஸ்டாவை ஜெராக்ஸ் எடுத்த ஒரு காப்பி மாதிரி தான் இருப்பாரு. இன்னும் சொல்ல போனா டபிள்யூ டபிள்யூ வந்து பாத்தீங்கன்னா இவரை பேட்டிஸ்டாவோட ஒரு காப்பியா தான் ரெஸ்லிங்ல யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. பாக்குறதுக்கு பேட்டிஸ்டா மாதிரி இருந்தது தவிர ரசிகர்கள் கூட கனெக்ட் ஆகுற மாதிரியான வேற எந்த ஒரு ஸ்கில்லையும் இவர் அந்த அளவு டபிள்யூ டபிள்யூல டெவலப் பண்ணல அப்படிங்கிறது தான் உண்மை. இவர் சிஎம் பங்க் கூட ஜாயின் பண்ணியுமே இவரால் அந்த அளவுக்கு வெளியில தெரியிற பெரிய ரெஸ்லரா வர முடியல. இதுக்கு அப்புறமா டபிள்யூ டபிள்யூ மேசன் ரயானை என்எக்ஸ்டிக்கு அனுப்புனாங்க. அங்கேயும் பாத்தீங்கன்னா இவருக்கு அந்த அளவு ரசிகர்களோட ரியாக்ஷன் கிடைக்காததுனால இவரும் அதுல இருந்து கொஞ்சம் மாதங்கள்ல டபிள்யூ டபிள்யூல இருந்து வெளியே அனுப்பப்பட்டாரு. டபிள்யூ டபிள்யூல நேத்தன் ஜோன்ஸ் அப்படிங்கிற இந்த ரெஸ்லர் தெரியுமா அப்படின்னு கேட்டா நிறைய பேருக்கு தெரியாது. ஆனா பூலோகம் படத்துல வந்த இந்த வில்லனை கேட்டா இந்த வில்லனை தெரியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா பல பேருக்கும் தெரியறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆனா இவங்க ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா ஒரே ஆளு தான். டபிள்யூ டபிள்யூ டூ தௌசண்ட்ஸ்ல நேத்தன் ஜான்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு ரெஸ்லரை கொண்டு வந்தாங்க. அந்த டைம்ல இவரை அண்டர்டேக்கரோட ஒரு டேக் டீம் பார்ட்னர் மாதிரியான ஸ்டோரி லைன்ல டபிள்யூ டபிள்யூ போட்டிருந்தாங்க. முக்கியமா ரெசல்மேனியா பத்தொன்பதுல அண்டர்டேக்கர் கூட இணைஞ்சு இவர் ஒரு டேக் டீம் மேட்ச்ல பிக்ஸோவையும் ஏ ட்ரெயினையும் எதிர்த்து ரெசில் பண்ண வேண்டி இருந்துச்சு. ஆனா இவர் அந்த டைம்ல ரொம்பவே பிகினரா எதுக்குமே ரெடி ஆகாம இருந்ததுனால அந்த மேட்ச்ல இருந்து டபிள்யூ டபிள்யூ இவரை வெளியே எடுத்துட்டு Undertaker versus Big Show and A ட்ரெயின்னு ஒரு ஹேண்டிகேப் மேட்சா அந்த மேட்சை நடத்தி இருந்தாங்க. இவரும் பாத்தீங்கன்னா அண்டர்டேக்கர் கூட இருந்ததை தவிர ரசிகர்கள் கூட எந்த அளவுலையும் பெரிய அளவுல கனெக்டே ஆகல. இதனால இவரும் அப்புறம் டபிள்யூ டபிள்யூல இருந்து போயிட்டு பல ஹாலிவுட் படங்கள்லையும் முக்கியமா தமிழ்ல பூலோகம் படத்தோட வில்லனாவும் வந்திருப்பாரு. இன்னும் பாத்தீங்கன்னா ட்ராய் அப்படிங்கிற ஒரு படம் வேற லெவல்ல இருக்கும். அந்த படத்துல ரொம்பவே முக்கியமான ஒரு ஜெயண்ட் கேரக்டர்ல இந்த நேத்தன் ஜான்ஸ் தான் நடிச்சிருப்பாரு.
டபிள்யூ டபிள்யூல அண்டர்டேக்கரோட டெட்மேன் கேரக்டர் டாப்ல இருந்த டைம்ல அண்டர்டேக்கருக்கு ஆப்போசிட்டா கொண்டு வரப்பட்ட ஒரு கேரக்டர் தான் மொர்தகாய் அப்படிங்கிற இந்த ஒரு கேரக்டர். இந்த ஒரு கேரக்டரை பொறுத்த வரைக்கும் லுக் வைஸ்ல வேற லெவல்ல இருக்கும், என்ட்ரன்ஸும் பக்காவா இருக்கும். ஆனா பிரச்சனை எங்க இருந்துச்சு அப்படின்னா இன்ரிங் ஒர்க்ல தான். இதை பண்ணின ரெஸ்லர் கேரக்டரை நல்லா பண்ணிருப்பாரு, ஆனா ரிங்ல ரெசில் பண்ணும்போது சொதப்பி இருப்பாரு. இதுக்கு அப்புறமா இவரோட கேரக்டரை டபிள்யூ டபிள்யூ கெவின் தோன் அப்படிங்கிற இன்னொரு கேரக்டரா மாத்தி இருப்பாங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு வேம்பயர் கேரக்டர். W W E E C W rebrand பண்ண டைம்ல தான் இந்த கேரக்டரையும் கொண்டு வந்திருக்காங்க. இங்கேயும் பாத்தீங்கன்னா அதே பிரச்சனை தான். கேரக்டர், கிம்மிக், இவர் கூட வரக்கூடிய பார்ட்னர், என்ட்ரன்ஸ் எல்லாமே பக்காவா இருக்கும். ஆனா ரிங்கில் ரெசில் பண்ணும்போது மற்ற ரெஸ்லர்ஸ்க்கு ஈக்குவலா இருக்காது. இதனாலே வந்து பாத்தீங்கன்னா கெவின் தோன், மொர்தகாய் அப்படிங்கிற இந்த ஒரு கேரக்டரை பண்ண ரெஸ்லர்ஸும் ரெஸ்லரும் டபிள்யூ டபிள்யூல இருந்து அதுக்கப்புறமா காணாமலே போயிருக்காங்க. டபிள்யூ டபிள்யூல உருவத்தை அடிப்படையாக வச்சு பெரிய அளவில் ஸ்கில் இல்லாத நிறைய ரெஸ்லர்ஸ் அதிகமாக புஷ் பண்ணப்பட்டாங்க. அதுல முக்கியமான ஒரு ரெஸ்லர் தான் டாம்கோ அப்படிங்கிற இந்த ஒரு ரெஸ்லர். இவர் டபிள்யூ டபிள்யூல டூ தௌசண்ட்ஸ்ல ரூத்லெஸ் அக்ரஷன் ஈரா ஆக்டிவா இருந்த டைம்ல கிறிஸ்டியனோட பாடி கார்டு மாதிரியான ஒரு கேரக்டர்ல வந்தாரு. டாம்கோ அப்படிங்கிற இந்த ஒரு ரெஸ்லரும் பாத்தீங்கன்னா ரசிகர்கள் கூட கனெக்ட் ஆகுறதுல தான் பயங்கரமா சொதப்பி இருப்பாரு. முக்கியமா கிறிஸ்டியன் கூட இருக்கும்போதெல்லாம் இவரை பாக்குறதுக்கு ஓகேவா இருக்கும். கிறிஸ்டியன் இல்லாம இவரை தனியா கொண்டு ஒரு மேட்ச்ல விடும்போது பயங்கரமா சொதப்பி இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்னால இவரும் டபிள்யூ டபிள்யூல இருந்து தூக்கப்பட்டாரு. இதே மாதிரி டபிள்யூ டபிள்யூல ரொம்பவே பிரபலமாகி அதுக்கப்புறம் காணாம போன இன்னொரு மான்ஸ்டர் ரெஸ்லர் தான் லார்ஸ் சல்லிவான். டபிள்யூ டபிள்யூல என்எக்ஸ்டி ட்ரிபிள் ஹெச்சோட கண்ட்ரோல்ல இருந்த டைம்ல ட்ரிபிள் ஹெச் பயங்கரமா லார்ஸ் சல்லிவான் அப்படிங்கிற இந்த ரெஸ்லரை புஷ் பண்ணிருக்காரு. டபிள்யூ டபிள்யூல என்எக்ஸ்டியை பொறுத்த வரைக்கும் டேலண்ட் அப்படிங்கிறது தான் மேட்ரு. ரெஸ்லர்ஸ் குட்டியா இருந்தாலும் ஹைட்டா இருந்தாலும் பெருசா இருந்தாலும் அது விஷயம் கிடையாது. டேலண்ட் இருந்துச்சுன்னா என்எக்ஸ்டில பெரிய அளவுல பிரபலமாவாங்க. ஆனா லார்ஸ் சல்லிவன் அந்த மாதிரி அவர் கூட இருந்த ரெஸ்லர்ஸ்க்கு ஈக்குவலா டேலண்ட் இல்லைனாலும் அவரோட லுக்கையும் மான்ஸ்டர் மாதிரியான அந்த பெரிய உடம்பையும் வச்சே டபிள்யூ டபிள்யூல அந்த டைம்ல பெரிய ரெஸ்லரா காமிக்கப்பட்டாரு. ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல டபிள்யூ டபிள்யூட மெயின் ராஸ்டர்ல ஸ்மாக்டவுனுக்கு வந்ததுக்கு அப்புறமா லார்ஸ் சல்லிவானும் டேலண்ட் குறைவா இருந்த காரணத்தினாலையும் ரசிகர்கள் கூட கனெக்ட் ஆகாத காரணத்தினாலையும் டபிள்யூ டபிள்யூல இருந்து வெளியே அனுப்பப்பட்டாரு. அடுத்த ரெஸ்லர் யாரு அப்படின்னா அதிகமா எல்லாருக்குமே தெரிஞ்ச பிக் கேஸ் தான். டபிள்யூ டபிள்யூல என்சோ எமோரேயோட டேக் டீம் பார்ட்னரா இருந்த இவரை டபிள்யூ டபிள்யூ அதுக்கப்புறமா என்சோ எமோரே கிட்ட இருந்து பிரிச்சிருப்பாங்க. டபிள்யூ டபிள்யூல இந்த டீம்ல இவங்களோட பெஸ்டே பாத்தீங்கன்னா என்சோ எமோரே தான். அவருக்கு பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான கேரக்டர் இருக்கும், வேற லெவல்ல மைக்ல பேசுவாரு. ஆனா பிக் கேஸ் பாத்தீங்கன்னா அந்த அளவு பேச மாட்டாரு. ஆனா இவர்கிட்ட சைஸும் ஸ்ட்ரென்த்தும் இருந்துச்சு. அதை வச்சு இவரை பெரிய ரெஸ்லரா ஆக்கலாம்னு டபிள்யூ டபிள்யூ முடிவு பண்ணி தான் இவரை ஒரு சிங்கிள் ரெஸ்லரா புஷ் பண்ணாங்க. முக்கியமா அந்த டைம்ல இவர் டேனியல் பிரைன் கூட ரொம்பவே வேகமா ஒரு ஃபியூட்லையும் போடப்பட்டாரு. மேட்சஸ் அந்த அளவு மேட்சஸ்ல அந்த அளவு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகாததுனாலையும் மேட்ச் ரொம்பவே லேக்லஸ்டரா இருந்ததுனாலையும் டபிள்யூ டபிள்யூ அதுக்கப்புறமா பிக் கேஸையும் வெளியே அனுப்புனாங்க. முக்கியமா இவர் டேனியல் பிரைன் கூட நடந்த ஒரு செக்மெண்ட்ல இருந்து வெளியே வந்துட்டார் அப்படிங்கிறதுக்காக வின்ஸ் மெக்மேன் இவரை ஃபயர் பண்ணி டபிள்யூ டபிள்யூல இருந்து வெளியே அனுப்பியிருக்காரு.